வாங்க வணக்கம். தாமஸ் அவர்களே, ஹாய் சகோதரரே, எந்த ஊர் சொல்லுங்க. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. அழகா இருக்கு, மிக்க நன்றி. அழகா இருந்து என்ன பிரயோஜனம், நம்ம வியூவர்ஸ் வரமாட்டேங்குதே, அதெல்லாம் பெரிய பிரச்சனையா இருக்கு. ஹாய்மா தாமஸ் அவர்களே, எந்த ஊர் சொல்லுங்க. என்ன சார் ஹாய் டி தங்கம், வாருங்கள் வணக்கம். ஹலோ சொல்லுங்க நரேன், என்னன்னு சொல்லுங்க. கமெண்ட் இங்கு அனுமதிப்பட மாட்டாது. சூப்பர் சூப்பர் தங்கப்பிள்ள. Unwanted comments. Innocent, இது என்னது இது? இப்போ இந்த கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் முடிஞ்சிருச்சா இல்ல ஓடிட்டு தான் இருக்கா? ஹாய் முருகன் அண்ணா, தங்கச்சி இனிய இரவு வணக்கம். வாங்க முருகன் அண்ணா வணக்கம். மா வா, என்ன பண்ற?
மாமா போன்.
நலம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் முருகன் அண்ணா, சாப்பிட்டுட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா அண்ணா? ம் ஆ மாணிக்கம் அண்ணா, ஓகே ஓகே சிஸ்டர், கண்டினியூ பண்ணுங்க. அச்சோ மிக்க நன்றி அண்ணா, ஆல் the best, வாழ்த்துக்கள். டைம் ஆச்சு, நாளைக்கு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, மிக்க சந்தோஷம் மாணிக்கண்ணா. இருபத்தொம்போதாம் லைக்கு ஆ போட்டேன். ஓகே ஓகே பிடிக்காரு, மிக்க நன்றி மாணிக்கண்ணா, வளர்த்துட்டேன் வாழ்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நமோ நாராயணா. சிஎஸ் அண்ணா ஒரு காமெடி எடுத்து விடுங்க. சூப்பர் பானத்தங்கம். ஆம், கேட்டேன் அதுக்கு எல்லாம் பேச மாட்டேங்கிறார். ஆ, நரேன் சகோதரரே, அதாவது வந்து சின்னவங்களோ பெரியவங்களோ ஒரு மரியாதை அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா? நீங்க என்னை விட சின்னவங்களா இருக்கலாம், அல்லது என்னை விட பெரியவங்களாவே இருக்கலாம். ஒரு இடத்துல பேசும்போது ஆஹ் ஓரளவு சாப்பிட்டீங்களா, அது என்னது இது, சாப்பிட்டியா, என்னது இது? முருகன் சகோ சங்கரனே சொல்லியிருக்காங்க. வாங்க வணக்கம் ரவி. ஹாய் மச்சி. ஐயோ அச்சச்சோ. ஆ, வாங்க ரவி வணக்கம். ஹாய் ரவி, நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹரிமா, ஹாய், வாருங்கள் வணக்கம். உங்க பேர் என்ன சொல்லுங்க? உங்க பேர் என்ன சொல்லுங்க? எந்த ஊர் சொல்லுங்க? உங்களோட நீங்க வச்சிருக்க டிபி வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. உங்க பேர் என்ன சொல்லுங்க? எந்த ஊரு? லைக் மிக்க சந்தோஷம் முருகன் அண்ணா. சரி நீ போய் உன் வேலையை முடித்து விட்டு வா, வீட்டுக்கு போய் சரியா என்றார் அம்மா. சரண்யாவும் கிளம்பிவிட்டால் வீட்டுக்கு. அப்போது கார்த்தி பாட்டியிடமிருந்து அழைப்பு வந்தது. செம்மையா பேசிக் கொண்டிருந்தார். ஓகே முருகன் அண்ணா இனிய இரவு வணக்கம். நம்ம சாப்பிட்டீங்க செல்லம்மா சொல்லியிருக்கா. அக்கா அமைதியாக இருங்க. சரிடி பானு தங்கம். நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு லைவ் வரேன். அமைதியா இருந்துட்டேன் பானு. ஓகே ஓகே நான் இப்பதான் சாப்பிட்டு வரேன். என்ன முருகன் அண்ணா சாப்பிட்டீங்க? தங்கச்சி தலைக்கு மேல பட்டன் லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அனைவரும் நமோ நாராயணா, எல்லா வளமும் பெற்று வாழ்க. என் பாசமுள்ள உறவுகள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. மிக்க நன்றி சங்கர் அண்ணா. வளத்துடன் வாழ்க. உம் உம் கல்யாணம் பண்ணிக்கு அக்ஷா, தயவு செய்து அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க சரியா? ஆஹ் நீங்க ஒரு தோழியா பாருங்க சரியா? அப்படி பொண்ணு அப்படி சொல்ல வேணாம் சரியா? அக்ஷுமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமுமே வாங்க, ரொம்ப நல்லா ஃப்ரெண்டா பேசலாம். ஆ ஆ உம் சங்கர் சகோ இனிய இரவு வணக்கம். முருகன் சொல்லியிருக்காங்க. முருகன் சகோ முத்துமா ஹாய் அப்படி சொல்லியிருக்காங்க. யார் நீங்க? உங்க பேர் என்ன? என்ன முத்துமா ஹாய்? யாரு? டிராகன் சகோ கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. நான் வந்து ரொம்ப நாளாச்சு மச்சான். அதான் ஏன் வரல ரவீன்? ஏன் லைவ் வர்றதில்ல? என்னாச்சு? சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா? எங்களுடைய நாயை நாயகியே ஊர் வணங்கும் நல்லவளே. ஐயோ, எங்கள் எங்கள் எங்களுடைய நாயகியே ஊர் வணங்கும் நல்லவளே, உன்னுடைய திறமை கண்ட வானம் இல்லையே, எனக்கென வந்த சேனல் இதுவே, அன்பின் பாதை நீ அல்லவா, Harini கொண்ட சப்ஸ்கிரைபர்கள் என் சப்ஸ்கிரைபர்கள் கொண்ட Harini என்னவா.